கடல் வற்றினால் கருவாடு தின்னலாம் என காத்திருக்கும் கொக்கு போல டிடிவி தினகரன் காத்திருப்பதாகவும், கடலும் வற்றாது டிடிவினால் கருவாடும் தின்ன முடியாது எனவும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஜனவரியில் நிச்சயம் நிச்சயம் மெகா கூட்டணி அமைப்போம் என உறுதியாக கூறினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோடு உங்கள் அரசியல் பயணத்திற்கு முடிவுரை எழுதுவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். நீங்கள் இப்போதாவது இது பற்றி உணர்வதற்கு, சிந்திப்பதற்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். கடல் வற்றி கருவாடு தின்னலாம் என காத்திருந்த கொக்கு, கடல் வற்றி கருவாடு தின்னலாம் என்று காத்திருந்த கொக்கு, கடல் எப்ப வத்துறது, கருவாடு எப்ப கிடைக்கிறது? அது மாதிரிதான் இந்த டிடிவி தினகரன் அவர்கள் கடல் வற்றி கருவாடு தின்னலாம் என காத்திருந்த கொக்கு குடல் வற்றி இறந்து போனதை போல இன்றைக்கு பகல் கனவு கண்டு கொண்டு இன்றைக்கு அவதூறு பேசுவதே தன்னுடைய அரசியலுடைய கடமையாக நினைத்து பேசி வருகிற அண்ணன் அவர்களே, ஒரு டைட்டிலை மாற்றுங்க, ஒரு சப்ஜெக்டை மாற்றுங்க, உங்களுடைய டைலாக்கை மாற்றுங்க, மக்களுக்கு ஏதாவது சேவை செய்ய முடிகிறதா என்று சிந்திங்க. இப்ப கொக்குனுடைய நிலைமை தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை, கடலும் வத்தாது, கருவாடும் கிடைக்காது, குடல் வற்றி செத்து போன அந்த கொக்கினுடைய நிலைமையிலே தான் நீங்கள் விரக்தியின் உச்சத்திலே, துயரத்தின் உச்சத்திலே நீங்கள் பேசுகின்ற அந்த இயலாமையின் வெளிப்பாடை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். நான் தான் விளக்கமா சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்ப முடிவு எடுத்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்ப முடிவு எடுத்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்ப பொதுச் செயலாளர் முடிவெடுத்து தேர்தலில் போனோம், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரியில அவர் நல்ல முடிவு எடுப்பாரு, மெகா கூட்டணி அமைப்பாருங்கிறது பொதுச் செயலாளர் பலமுறை சொல்லியிருக்கிறார். நீங்க ஏன் காலில் சுடுதண்ணி ஊற்றிக்கிட்டு அவசரப்பட்டு இருக்கீங்க?